Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai 1000 விளக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர் சரிபார்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், தற்பொழுது சென்னையில் SIR பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. கடந்த 4ஆம் தேதியிலிருந்து சென்னையில SIR பணிகள் வந்து தீவிரமா நடந்துட்டு இருக்கு. அதாவது வாக்குச்சாவடிகள் இருக்கு இல்லையா, அந்த வாக்குச்சாவடிகளுக்குன்னு ஒரு நிலை அலுவலர் இருப்பாங்க. அந்த நிலை அலுவலர் வந்து குறிப்பிட்ட தொகுதி குறிப்பிட்ட பாகத்தினை சேர்ந்த இடத்திற்கு போய் அங்க இருக்கக்கூடிய வாக்குகளினுடைய எண்ணிக்கை, அதாவது ஒரு 700 வாக்காளர்கள் இருக்காங்கன்னா 700 வாக்காளர்களுடைய வீடுகளுக்கு நேர்ல சென்று ஒவ்வொரு வீடுகள்லயுமே வந்து விசாரிப்பாங்க. இந்த நபர் வந்து எக்ஸிஸ்டிங்கா இப்ப இருக்காங்களா இல்லையா, இல்ல அந்த நபர் வந்து ஒருவேளை காலம் ஆயிட்டாங்களா, அதாவது இறந்து விட்டார்களா, இல்ல அந்த நபர் இங்க ஊர்ல இல்லையா, வேற இடத்துக்கு காலி பண்ணி போயிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் விசாரிப்பாங்க. ஒருவேளை அந்த நபர் அங்க இல்ல அப்படின்னா பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்டேட் பண்றதுக்கான முயற்சியில ஈடுபடுவாங்க. குறிப்பா வந்து 2002 2005 அப்படிங்கிற இரண்டு காலகட்டமா வந்து SIR நடந்திருக்கு, BLA 1 அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப இந்த வாக்காளர் தீவிர சரிபார்ப்பு திருத்த பணிகள் வந்து 2002ல நடக்கிறப்ப குறிப்பா 234 தொகுதிகள்ல 130 தொகுதிகளுக்கு முன்கூட்டியே நடந்தது 2002ல. 2005ல சென்னையில நடந்துச்சு. அப்ப அந்த சென்னையில நடக்கும் பொழுது குறிப்பா ஒவ்வொரு வாக்காளருக்கும் வரிசை என்னன்ற ஒரு இது இருக்கும், வரிசை என்னன்ற ஒரு பதிவு இருக்கும். அதே சமயம் அவங்களுடைய பாகம் என்ன பாகம் அப்படிங்கிறது இருக்கும். உதாரணத்துக்கு ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியில வந்து ஒரு 109வது வார்டு இருக்குன்னா அந்த 109வது வார்டுல கிட்டத்தட்ட 22 பாகங்கள் இருக்கு. அப்ப அந்த 22வது பாகம் வச்சு நான் பேசுறது வந்து 22வது பாகம் இருக்குன்னா 22வது பாகத்துல ஒரு 700 ஓட்டு இருக்குன்னா 700 ஓட்டும் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் வந்து போவாங்க. அவங்களோட ஒத்துழைப்புக்கு வேண்டியோ அல்லது உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக, அதாவது எங்க பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகளை சரிபார்ப்பதற்காக அந்த நிலைய அலுவலர் வந்தாருன்றதை உறுதிப்படுத்துவதற்காக அரசியல் கட்சியை சார்ந்த யாராவது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முகவர் வந்து கூட போவாங்க. அதாவது அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முகாந்திரம் இருக்கக்கூடிய நபர் வந்து போவாங்க. அப்படிதான் வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே நடந்துட்டு இருக்கு. இங்க ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியிலும் குறிப்பா சூளைமேடு, கில்நகர் அது சுற்றி இருக்க பகுதியில ரெண்டா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு அண்ணா நகர், இன்னொன்னு ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி. இப்ப ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள்லாம் வந்து அந்த 700 வீடுகள்ல இன்னைக்கு காலையில இருந்தே வந்து அந்த வாக்காளர் சரிபார்ப்பு அப்படிங்கிறது செஞ்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை குறிப்பிட்ட வீடுல குறிப்பிட்ட நபர் இறந்திருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் அந்த படிவத்தை வாங்கிட்டு இப்போ ஒரு வீட்டுல வந்து அந்த வாக்காளர் சரிபார்ப்பு இருக்காங்க அப்படின்னா அந்த படிவத்தை கையில கொடுத்துருவாங்க. 15 நாட்களுக்குள்ள அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் மீண்டும் வருவார். அந்த ஃபார்ம் அவங்க ஃபில் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஃபார்மை வாங்கி கலெக்ட் பண்ணிட்டு அதை கொண்டு போய் தேர்தல் அலுவலகத்துல கொடுத்துருவாங்க. அவங்க வந்து இந்த வாக்காளர் இங்கதான் இருக்காங்க, தகுதியானவங்கன்றதை வந்து உறுதிப்படுத்திப்பாங்க. ஒருவேளை அந்த நபர் இறந்திருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிறவங்க வந்து டெத் சர்டிபிகேட், அதாவது இறப்பு சான்றிதழை வந்து சப்மிட் பண்ணும். அந்த இறப்பு சான்றிதழை வாங்கிட்டு அதை அந்த பிஎல்ஓன்னு சொல்லப்படக்கூடிய வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் தேர்தல் அலுவலகத்துல கொடுப்பாங்க. கொடுக்கும் பொழுது இந்த பர்சன் வந்து எக்ஸ்பைரி ஆயிட்டாங்க, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த ஓட்டுரிமை வந்து ரத்து செய்வாங்க. ஒருவேளை இந்த விஷயத்தை வந்து சரியா பண்ணல, வரக்கூடிய 15 நாட்கள்லயுமே அந்த குறிப்பிட்ட நபர் வீட்லயே இல்லை, அக்கம் பக்கத்தினரும் வந்து அவங்களை கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னு இருக்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் காலம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த குறிப்பிட்ட நேரத்திலையும் வந்து அந்த நபர் வந்து இவங்களை தொடர்பு கொள்ளல, தன்னுடைய வாக்குரிமையை உறுதி பண்ணல, நான் தான் இந்த ஓட்டு உரிமையை வச்சிருக்கேன்றது உறுதி பண்ணல அப்படின்னு இருக்கும்போது அவங்களுடைய அந்த ஓட்டர் ஐடி வந்து எக்ஸ்பைரி ஆகிறதுக்கான சூழலும் வந்து இருக்கு. அதனால ஒவ்வொருவரும் தன்னுடைய வாக்குரிமையை காப்பாத்துறதுக்காக வீட்டிலிருந்து அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடியவர்கிட்டயோ இதுதான் என்னுடைய வாக்குரிமை, எனக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கான தகுதி இருக்கு, நான் இங்கதான் தங்கி இருக்கேன், எனக்கு இந்த வாக்குச்சாவடியில என்னுடைய ஓட்டு வந்து இருக்குன்றதை கேட்டு பெறணும், தெரிஞ்சு பெறணும்ன்றதுதான் பிஎல்ஓக்களுடைய முயற்சியாகவும் இருக்கு. ஒவ்வொரு கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் சரி, யார் யாருக்கு இருக்கக்கூடிய ஓட்டினுடைய உரிமையை வந்து பாதுகாக்கணுன்றதுக்காக அந்தந்த வீடுகளுக்கே சென்று அவங்க கிட்ட இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி பிஎல்ஓக்கள் அதாவது வாக்குச்சாவடி நிலையாளர்கள்ட்ட கொடுக்கறதுக்கான முயற்சியிலையும் வந்து அவங்க ஈடுபட்டிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. பிரீதா.
நன்றி நாகராஜன், விவரங்களை வழங்கியமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.